Hello friends, welcome to Deiva study centre. Today topic mei yeluthu sorkal. க் எழுத்து சொற்கள். இக் நாக்கு, கொக்கு, மூக்கு, சக்கரம், முறுக்கு. ங் எழுத்து சொற்கள். ங் சிங்கம், குரங்கு, வெங்காயம், பழங்கள், திமிங்கலம். ச் எழுத்து சொற்கள். இச் எலுமிச்சை, தச்சர், பச்சை, பூச்சி, குச்சி. இக் நாக்கு, இக் கொக்கு, இக் மூக்கு, இக் சக்கரம், இக் முறுக்கு. இங் சிங்கம், இங் குரங்கு, இங் வெங்காயம், இங் பழங்கள், இங் திமிங்கலம். இச் எலுமிச்சை, இச் தச்சர், இச் பச்சை, இச் பூச்சி, இச் குச்சி. ஞ் எழுத்து சொற்கள்.
ஊஞ்சல், பஞ்சு, மஞ்சள், இஞ்சி, அஞ்சல். இஞ் ஊஞ்சல், இஞ் பஞ்சு, இஞ் மஞ்சள், இஞ் அஞ்சல். ட் எழுத்து சொற்கள். சட்டை, பூட்டு, பட்டம், முட்டை, பெட்டி. இட் சட்டை, இட் பூட்டு, இட் பட்டம், இட் முட்டை, இட் பெட்டி. ன் எழுத்து சொற்கள். கண், நண்டு, பூண்டு, வண்டு, கண்ணாடி. இன் கண், இன் நண்டு, இன் பூண்டு, இன் வண்டு, இன் கண்ணாடி. த் எழுத்து சொற்கள். வாத்து, கத்தி, நத்தை, பத்து, முத்து. இத் வாத்து, இத் கத்தி, இத் நத்தை, இத் பத்து, இத் முத்து. ந்த் எழுத்து சொற்கள். ஆந்தை, மருந்து, சிலந்தி, பந்து, முந்திரி. இந்த் ஆந்தை, இந்த் மருந்து, இந்த் சிலந்தி, இந்த் பந்து, இந்த் முந்திரி. ப் எழுத்து சொற்கள். இப் கப்பல், பப்பாளி, உப்பு, தொப்பி, அப்பா. இப் கப்பல், இப் பப்பாளி, இப் உப்பு, இப் தொப்பி, இப் அப்பா. ம் எழுத்து சொற்கள். அம்மா, மாம்பழம், கரும்பு, எறும்பு, மரம். இம் அம்மா, இம் மாம்பழம், இம் கரும்பு, இம் எறும்பு, இம் மரம். இ எழுத்து சொற்கள்: பாய், காய், நாய், வாய், தாய். இ பாய், இ காய், இ நாய், இ வாய், இ தாய். இர் எழுத்து சொற்கள்: மலர், இளநீர், தண்ணீர், சர்க்கரை, ஆசிரியர். இர் மலர், இர் இளநீர், இர் தண்ணீர், இர் சர்க்கரை, இர் ஆசிரியர். இல் எழுத்து சொற்கள்: மயில், சேவல், கல், முயல், வானவில். இல் மயில், இல் சேவல், இல் கல், இல் முயல், இல் வானவில். இவ் எழுத்து சொற்கள்: செவ்வாழை, செவ்வகம், செவ்வந்தி, செவ்வரளி, வௌவால். இவ் செவ்வாழை, இவ் செவ்வகம், இவ் செவ்வந்தி, இவ் செவ்வரளி, இவ் வௌவால். ழ் எழுத்து சொற்கள்: யாழ், சிமிழ், தாழ்ப்பாள், Tamil, நீர்வீழ்ச்சி. ழ் யாழ், ழ் சிமிழ், ழ் தாழ்ப்பாள், ழ் Tamil, ள் நீர்வீழ்ச்சி. ள் எழுத்து சொற்கள்: எள், வாள், தேள், குள்ளநரி, வெள்ளரி. இல் இயல், இல் வாள், இல் தேள், இல் குள்ளநரி, இல் வெள்ளரி. இற் எழுத்து சொற்கள். வெற்றிலை, நாற்காலி, நாற்று, 40, காற்றாடி. இற் வெற்றிலை, இற் நாற்காலி, இற் நாற்று, இற் 40, இற் காற்றாடி. ன் எழுத்து சொற்கள். மூன்று, அன்னம், மான், தேன், சூரியன். இன் மூன்று, இன் அன்னம், இன் மான், இன் தேன், இன் சூரியன். Thank you for watching. Please share, like, subscribe my channel.